என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். என் குரல் உன் ஆன்மாவுக்கு மருந்தாக இருக்கட்டும். உன் வாழ்வில் நீ எத்தனை முறை கண்ணீர் விட்டாய் என்பதை நான் அறிவேன். உலகம் உன் கண்ணீரை பார்க்காமல் விட்டாலும் நான் ஒவ்வொரு துளியையும் எண்ணியிருக்கிறேன். உன் நெஞ்சின் ஆழத்தில் யாருக்கும் தெரியாத வலிகளை நான் கண்டிருக்கிறேன். நீ உன் இதயத்தை மூடி வைத்திருந்தாலும் என் பார்வை அதைக் கண்டு கொள்ளாமல் போகவில்லை. நான் உன் நிழல் போல உன்னோடு நடந்து வந்திருக்கிறேன். துயரத்தில் தனியாக விழுந்தாய் என்று நினைத்தாலும் என் கரம் உன்னை தாங்கி நின்றது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் எத்தனை கதவுகள் மூடப்பட்டதை பார்த்திருக்கிறாய். உன் கனவுகள் முறிந்தது போலவும் உன் ஆசைகள் அழிந்தது போலவும் தோன்றியது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. உன் எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. உனக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் உன் சிந்தனையை விட உயர்ந்தவை. நீ இப்போது காணவில்லை என்றாலும் என் பாதைகள் உன்னை நலத்திற்கே நடத்துகின்றன. உன் கண்களில் கண்ணீர் இருக்கிறது, ஆனால் என் கண்களில் உனக்காக மகிமை இருக்கிறது. என் குழந்தையே, உன் பாவங்களை நினைத்து சுமையாக இருக்கிறாய். உன் கடந்த காலம் உன்னை அடிமையாக்கியிருக்கிறது. உன் மனதில் என்னால் மீண்டும் எழ முடியுமா என்று கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் என் சிலுவையைப் பார். அங்கே உன் பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டன. என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கியது. உன் கடந்த காலம் உன்னைத் தள்ளிவிடாது. நான் உனக்கு புதிய ஆரம்பம் தருகிறேன். இயேசு உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். நீ பழையவள் அல்ல, நீ புதிய படைப்பு. என் பிள்ளையே, உன் வாழ்வின் இரவுகள் நீண்டதாக இருந்தாலும் காலை வராமல் போகவில்லை. இருள் எவ்வளவு ஆழ்ந்திருந்தாலும் என் ஒளி அதைக் கிழித்து நுழையும். உன் கண்ணீர் எவ்வளவு பெரிதானாலும் என் கைகள் அதைத் துடைக்கும். உன் வலி எவ்வளவு ஆழ்ந்தாலும் என் கைகள் அதைச் சிகிச்சை செய்யும். உன் துயரம் எவ்வளவு கடுமையானாலும் என் குரல் அதை அமைதியாக்கும். நீ தனிமையில் இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்கின. தங்கம் நெருப்பில் சுத்தப்படுத்தப்படுவது போல நீ சோதனையில் சுத்தமாக்கப்பட்டாய். உன் கண்ணீர் உன் வலிமையின் விதை, உன் வலி உன் சாட்சியின் அடித்தளம், உன் வாழ்வு என் கிருபையின் ஓவியம். பிறர் உன்னை பார்த்து, இவள் எப்படி வாழ்ந்தாள் என்று ஆச்சரியப்படும். அப்போது அவர்கள் என் கிருபையின் வல்லமையை அறிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, உன் மனதில் அச்சம் இருக்கிறதா? நாளையைக் கண்டு பயப்படுகிறாயா? நினைவில் கொள், நாளை உனக்கு முன் நான் இருக்கிறேன். உன் பாதையை முன்பே தயார் செய்திருக்கிறேன். எந்த எதிரியும் உன்னை வெல்லாது, எந்த இருளும் உன்னை விழுங்காது. நான் உன் கேடயம், நான் உன் பாறை, நான் உன் கோட்டை. என் நிழலில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் நீ பலமுறை தோல்வியைச் சந்தித்திருக்கிறாய். உன் மனதில் நான் வீணானவன் என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ வீணானவள் அல்ல.
நீ என் இரத்தத்தின் விலை கொடுத்து வாங்கப்பட்ட பொக்கிஷம். நான் உன் வாழ்க்கையை வீணாக்குவதில்லை. நான் உன் தோல்விகளை வெற்றியாக மாற்றுகிறேன். நான் உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுகிறேன். நான் உன் இருளை ஒளியாக மாற்றுகிறேன். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும். உன் பலம் குறையும். உன் மனம் சோர்ந்து போகும். ஆனால் என் வார்த்தையில் நீ நிலைத்திருந்தால் உன் ஆன்மா வலிமை பெறும். என் வாக்குத்தத்தம் வானத்தையும் பூமியையும் விட நிலைத்தது. நான் சொன்னது ஒருபோதும் வீணாகாது. நீ என் வார்த்தையில் நடந்தால் உன் வாழ்க்கை சாட்சியமாய் மாறும். என் குழந்தையே, உன் பாதையில் புயல்கள் எழும். அலைகள் உன் படகை உலுக்கும. ஆனால் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் சொல்வேன், அமைதியாயிரு. அலைகள் அடங்கும். காற்று அமைதியாகும். உன் பயம் ஓடும். என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். நீ புயலின் நடுவிலும் அமைதியாக இருப்பாய். நான் உன்னோடு இருப்பதால் உன் படகு மூழ்காது. என் பிள்ளையே, நீ என் குரலை கேட்கத் தயங்காதே. நான் உன் இதயக் கதவை தட்டுகிறேன். நீ திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நான் உன்னோடு உறவை விரும்புகிறேன். நான் உன்னை நண்பனாகவும் மகனாகவும் மகளாகவும் அழைக்கிறேன். என் மேசையில் உனக்காக இடம் வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பக்கங்கள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்தப் பக்கங்கள் இறுதியில் மகிமையால் நிறைந்திருக்கும். நான் உன் கதையை எழுதுகிறேன். அந்தக் கதையின் முடிவு வெற்றி. நீ சிரித்துக்கொண்டே பாடும் நாளை நான் உனக்குக் கொடுப்பேன். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் பலர் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். உன்னை துரோகம் செய்திருக்கலாம். உன்னை தள்ளியிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விடமாட்டேன். என் கைகள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கின்றன. என் அன்பு உன்னோடு இருக்கிறது. அது ஒருபோதும் குறையாது. அது ஒருபோதும் உலராது. அது நதியாய் ஓடுகிறது. என் குழந்தையே, நீ வழி தெரியாமல் தடுமாறுகிறாயா? நான் வழி. நீ இருளில் சிக்கிக் கொள்கிறாயா? நான் ஒளி. நீ வாழ்வின் அர்த்தத்தை தேடுகிறாயா? நான் வாழ்க்கை. என்னோடு சேர்ந்தவள் ஒருபோதும் பசியோ தாகமோ அறியமாட்டாள். நான் தரும் வாழ்வு நித்திய ஓடை. நீ அதில் அருந்தினால் உன் ஆன்மா நிறைவடையும். என் பிள்ளையே, உன் சோகத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். உன் வலியை நான் குணமாக்குவேன். உன் இருளை நான் ஒளியாக்குவேன். உன் கண்ணீரை நான் ஆனந்த கீதமாக்குவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் முடிவு மகிமை. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. என் குழந்தையே, உன் ஆன்மா என் குரலில் ஓய்வடையட்டும். நான் தரும் சாந்தி உலகம் தரும் சாந்தியல்ல. அது புயலின் நடுவிலும் உன்னை அமைதியாக வைக்கும். அது உன் உள்ளத்தின் புயல்களையும் அடக்கும். அது உன் மனதைச் சாந்தமாக்கும். என் சாந்தியை யாராலும் பறிக்க முடியாது. என் பிள்ளையே, நான் உன் இயேசு. நான் உன் மீட்பன். நான் உன் மேய்ப்பன். நான் உன் நண்பன். நான் உன் அன்பு. உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக்குவேன். உன் கண்ணீரை ஆனந்தமாக்குவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். இயேசு உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கு நீராகப் பொழியட்டும். நீ சோர்ந்து போயிருந்தாலும் என் சாந்தி உன்னை தழுவுகிறது. நீ உன் உள்ளத்தில் யாரிடமும் பகிர முடியாத சுமைகளைச் சுமந்திருக்கிறாய். உன் இரவில் கண்ணீர் உன் தலையணையில் விழுந்திருக்கிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு துளியையும் நான் கணக்கிட்டிருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. துயரத்தில் கூட இயேசு உன் பக்கத்தில் இருப்பார். என் பிள்ளையே, நீ உன் மனதில் பலமுறை கேள்விகள் எழுப்பினாய். கர்த்தரே, என் பிரார்த்தனை கேட்கப்படவில்லையா? என் அழுகையை நீங்கள் மறந்துவிட்டீர்களா என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன் குரலைக் கேட்டிருக்கிறேன். என் நேரம் உன் நேரமல்ல. என் திட்டங்கள் உன் சிந்தனையை விட உயர்ந்தவை. நீ இப்போது புரியாததை நாளை மகிமையாய் காண்பாய். நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். என் நேரம் எப்போதும் சிறந்தது. என் குழந்தையே, உன் வாழ்வின் பாதையில் மூடிய கதவுகள் உனக்கு இருந்திருக்கலாம். சில ஆசைகள் நிறைவேறவில்லை, சில கனவுகள் முறிந்தன. ஆனால் நான் சொல்கிறேன், நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நான் திறப்பது நித்திய கதவு. நீ அதில் நுழைந்தால் உன் வாழ்வு புதிய பாடலால் நிறைந்திருக்கும். இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். என் பிள்ளையே, நீ உன் பாவங்களை நினைத்து சுமையாகக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் குற்ற உணர்ச்சி உன்னை அழுத்துகிறது. ஆனால் என் சிலுவையைப் பார். அங்கே உன் பாவங்கள் அனைத்தும் அறைந்துவிட்டன. என் இரத்தம் உன்னை சுத்தமாக்குகிறது. நீ பழையவள் அல்ல, நீ புதிய படைப்பு. உன் கடந்த காலம் உன்னை தடுக்க முடியாது. நான் உனக்கு சுதந்திரம் அளித்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ உலகத்தில் சிறியவளாகத் தோன்றினாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பில்லாத முத்து. உன்னைப் பெற நான் என் உயிரையே தந்தேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் மூச்சின் ஒலி எனக்குத் தெரியும். உன் மனதின் சுமை எனக்குத் தெரியும். என் கைகளில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இரவுகள் நீண்டதாக இருந்தாலும் விடியல் வரும். உன் இருள் ஆழ்ந்ததாக இருந்தாலும் என் ஒளி உதிக்கும். உன் கண்ணீர் எவ்வளவு பெரிதானாலும் என் கைகள் அதைத் துடைக்கும். உன் வலி எவ்வளவு ஆழ்ந்தாலும் என் குரல் அதை அமைதியாக்கும். நீ தனிமையில் இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை சுத்தமாக்கின. தங்கம் நெருப்பில் சுத்தப்படுத்தப்படுவது போல நீ சோதனையில் சுத்தமாக்கப்பட்டாய். உன் கண்ணீர் உன் வலிமையின் விதை. உன் வலி உன் சாட்சியின் அடித்தளம். பிறர் உன்னைப் பார்த்து என் கிருபையை அறிவார்கள். என் பிள்ளையே, உன் மனதில் அச்சம் எழுந்திருக்கலாம். நாளையைக் கண்டு பயப்படுகிறாய். ஆனால் நினைவு கொள், நாளை உனக்கு முன் நான் இருக்கிறேன். உன் பாதையை முன்பே தயார் செய்திருக்கிறேன். எந்த இருளும் உன்னை விழுங்காது, எந்த எதிரியும் உன்னை வெல்லாது. நான் உன் கேடயம், நான் உன் பாறை, நான் உன் கோட்டை.
என் நிழலில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். என் குழந்தையே, நீ பலமுறை விழுந்திருக்கலாம். உன் உள்ளத்தில் தோல்வி உணர்வு இருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ தோல்வியடைந்தவள் அல்ல. என் கைகளில் நீ எழுப்பப்பட்டவள். என் கிருபை உன்னை நிலைநிறுத்துகிறது. உன் வாழ்க்கை தோல்வியின் கதை அல்ல, அது என் வெற்றியின் சாட்சி. என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும், உன் பலம் குறையும். ஆனால் என் வார்த்தையில் நீ நிலைத்திருந்தால் உன் ஆன்மா வலிமை பெறும். என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் வீணாகாது. வானமும் பூமியும் மறைந்தாலும் என் வார்த்தை நிலைத்திருக்கும். நீ என் வார்த்தையில் நடந்தால் உன் வாழ்க்கை சாட்சியமாய் மாறும். என் குழந்தையே, உன் பாதையில் புயல்கள் எழலாம், உன் படகு அலைகளால் உலுக்கப்படலாம். ஆனால் நான் சொல்வேன், அமைதியாயிரு. புயல் அடங்கும், காற்று அமைதியாகும், உன் பயம் ஓடும், என் சாந்தி உன் இதயத்தில் நிறையும். புயலின் நடுவிலும் உன் ஆன்மா அமைதியாக இருக்கும். என் பிள்ளையே, நீ வழி தெரியாமல் தடுமாறுகிறாயா? நான் வழி. நீ இருளில் சிக்கிக் கொள்கிறாயா? நான் ஒளி. நீ வாழ்வின் அர்த்தத்தைத் தேடுகிறாயா? நான் வாழ்க்கை. என்னோடு சேர்ந்தவள் ஒருபோதும் பசியோ தாகமோ அறியமாட்டாள். நான் தரும் வாழ்வு நித்திய ஓடை, அதில் நீ அருந்தினால் உன் ஆன்மா நிறைவடையும். என் குழந்தையே, உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் துயரத்தை ஆனந்தமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக மாற்றுவேன். உன் வலியை குணமாக மாற்றுவேன். உன் வாழ்வின் முடிவு மகிமை. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, நீ என் குரலைக் கேட்கத் தயங்காதே. நான் உன் இதய கதவைத் தட்டுகிறேன். நீ திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நான் உன்னோடு உறவை விரும்புகிறேன். நீ என் நண்பனும் என் மகனும் என் மகளும். என் மேசையில் உனக்காக இடம் வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ உன்னை அற்பமென்று நினைக்காதே. என் பார்வையில் நீ விலைமதிப்பில்லாத பொக்கிஷம். நான் உன்னை என் கைகளால் வடித்தேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ என் கண்களில் அழகான படைப்பு. நீ என் அன்பின் சாட்சி. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். என் பிள்ளையே, நான் உன் மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக உயிரைக் கொடுப்பான். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ வழி தவறினாலும் நான் உன்னை தேடி வந்து என் தோள்களில் சுமப்பேன். நீ என் ஆட்டுக்குட்டி, நான் உன் மேய்ப்பன். என் குரலில் உன் ஆன்மா அமைதி பெறும். என் குழந்தையே, நீ என் அன்பில் வேரூன்றி நிலைத்திருந்தால் எந்தப் புயலும் உன்னை உலுக்காது. என் கிருபையில் வேரூன்றினால் எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. என் அன்பு நதியாய் ஓடுகிறது. அது வானத்தை விட உயர்ந்தது. அது கடலை விட ஆழ்ந்தது. என் அன்பை யாராலும் பிரிக்க முடியாது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பக்கங்கள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்தப் பக்கங்கள் இறுதியில் மகிமையால் நிறைந்திருக்கும். நான் உன் கதையை எழுதுகிறேன். அந்தக் கதையின் முடிவு வெற்றி. நீ சிரித்துக்கொண்டே பாடும் நாளை நான் உனக்குக் கொடுப்பேன். என் குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன் மீட்பன், நான் உன் மேய்ப்பன், நான் உன் நண்பன், நான் உன் அன்பு. உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக்குவேன். உன் கண்ணீரை ஆனந்தமாக்குவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் வாழ்வின் பாதையில் நீ எவ்வளவு வலியைச் சந்தித்தாயோ, அதனைவிட அதிகமான சாந்தியை நான் உனக்கு அளிக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருந்த கண்ணீரை யாரும் பார்க்கவில்லை என்றாலும் என் கண்களில் அது மறைந்ததில்லை. நான் உன் இதயத்தின் குரலைக் கேட்கிறேன். உன் சுவாசத்தின் ஓசையையும் நான் அறிகிறேன். உன் ஆன்மாவின் நொறுங்கிய துண்டுகளை என் கைகள் மெதுவாய் எடுத்துக்கொண்டு புதிய வடிவத்தில் இணைக்கிறேன். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை நான் தனிமையில் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டாய். ஆனால் உண்மையில் அந்தத் தனிமையின் நடுவே நான் உன் பக்கத்தில் நின்றிருந்தேன். உன் இரவின் அமைதியில் உன் நெஞ்சின் சத்தத்தை என் இதயம் கேட்டது. நீ உன் வலியை மறைக்க முயன்றாலும் என் கண்கள் அதைத் துளைத்துக் கண்டன. நீ உலகத்தின் முன் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உன் உள்ளத்தில் மறைந்திருந்த சோகத்தை நான் அறிந்தேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் சில பக்கங்கள் காயங்களால் நிறைந்திருக்கும். யாரோ உன்னை துரோகம் செய்திருக்கலாம். யாரோ உன்னை புரியாமல் தவறாகப் பார்த்திருக்கலாம். உன் அருகிலிருந்தவர்கள் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் விட்டுவிடவில்லை. நான் உன் அருகில் உன் கைகளை பிடித்து நின்றேன். மனிதர்கள் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன். உலகம் உன்னை தள்ளினாலும் என் கைகள் உன்னை தழுவின. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் நிழல்களால் சூழப்பட்டதாய் உணர்ந்தாய். அந்த நிழல்கள் உன்னை மூடியதாகவும் உன் ஆன்மா மூச்சு முட்டியதாகவும் தோன்றியது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நிழல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் ஒளி அதை அழித்துவிடும். நான் உலகத்தின் ஒளி. என்னோடு சேர்ந்தவன் ஒருபோதும் இருளில் நடக்க மாட்டான். உன் பாதையை வெளிச்சப்படுத்தும் ஒளி நானே. என் குழந்தையே, உன் பாவங்களின் சுமை உன்னை நசுக்கியதாக இருந்திருக்கலாம். உன் மனதில் எனக்கு மீட்பு இருக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கலாம். ஆனால் என் சிலுவையை நினைவு கொள். என் குருதி உனக்காகச் சிந்தப்பட்டது. என் காயங்கள் உன் காயங்களுக்கு மருந்து. என் மரணம் உன் வாழ்வின் தொடக்கம். நீ குற்ற உணர்ச்சியில் சிக்கிக்கொள்ள வேண்டியதில்லை. நான் உன்னை முழுமையாகச் சுத்தமாக்கினேன். நீ புதிய படைப்பு.
என் பிள்ளையே, உன் வாழ்வின் புயல்கள் உன்னை அச்சமடையச் செய்திருக்கலாம். அலைகள் உன் படகை உலுக்கியிருக்கலாம். காற்றின் சத்தம் உன் உள்ளத்தை நடுங்கச் செய்திருக்கலாம். ஆனால் நான் சொன்ன வார்த்தையை நினைவுகொள். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் புயலை அடக்கும் வல்லமை கொண்டவன். நான் சொன்னால் அலைகள் அமைதியாகும். நான் ஆணையிட்டால் காற்று நிற்கும். நீ புயலின் நடுவிலும் பாதுகாப்பாயிருக்கிறாய். ஏனெனில் என் கரம் உன் படகைத் தாங்கி நிற்கிறது. என் குழந்தையே, உன் கண்ணீரில் விதைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சிரிப்பில் அறுவடை செய்யும் நாளைத் தருகிறேன். உன் இரவு எவ்வளவு நீண்டாலும் விடியல் வந்து சேரும். உன் சோகத்தைக் களையப் போகிறவன் நானே. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறவன் நானே. உன் இருளை ஒளியாக்குகிறவன் நானே. உன் வாழ்வின் முடிவு மகிமையாய் நிறைவடையும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பலமுறை விழுந்திருக்கலாம். ஆனால் என் கரம் உன்னை எழுப்பியிருக்கிறது. நீ தடுமாறினாலும் என் வல்லமை உன்னை நிலைநிறுத்தியுள்ளது. உன் பலம் போதாது, ஆனால் என் கிருபை உனக்குப் போதும். என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். நீ உன் பலத்தில் அல்ல, என் கிருபையில் வாழ்கிறாய். என் குழந்தையே, உன் மனதில் என் வாழ்க்கைக்கு அர்த்தமுண்டா என்ற கேள்வி எழுந்திருக்கலாம். உன் உள்ளம் குழப்பத்தில் சிக்கியிருக்கலாம். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கை வீணல்ல. நான் உன்னை என் கரங்களால் உருவாக்கினேன். உன் ஒவ்வொரு நாளும் என் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியமாகும். பிறர் உன்னை பார்த்து என் வல்லமையை அறிவார்கள். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும். உன் ஆன்மா பலவீனமடையும். ஆனால் என் வார்த்தையில் நீ நிலைத்திருந்தால் உன் ஆன்மா வலிமை பெறும். என் வாக்குத்தத்தம் வானத்தையும் பூமியையும் விட நிலைத்தது. நான் சொன்னது ஒருபோதும் வீணாகாது. நீ என் வார்த்தையில் நடந்தால் உன் வாழ்க்கை சாட்சியமாய் மாறும். பிறர் உன்னை பார்த்து என் அன்பை அறிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, நீ என் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். நான் உன் இதயக் கதவைத் தட்டுகிறேன். நீ திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நான் உன்னோடு நட்பை விரும்புகிறேன். நீ என் நண்பனும் என் மகனும் என் மகளும். என் மேசையில் உனக்காக இடம் வைத்திருக்கிறேன். நீ நிராகரிக்கப்படவில்லை, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். என் பிள்ளையே, நீ வழி தெரியாமல் தடுமாறுகிறாயா? நான் வழி. நீ இருளில் சிக்கிக் கொண்டாயா? நான் ஒளி. நீ வாழ்வின் அர்த்தத்தை தேடுகிறாயா? நான் வாழ்க்கை. என்னோடு சேர்ந்தவன் ஒருபோதும் பசியோ தாகமோ அனுபவிக்க மாட்டான். நான் தரும் வாழ்வு நித்திய ஓடை. நீ அதில் அருந்தினால் உன் ஆன்மா நிறைவடையும். என் குழந்தையே, உன் கண்ணீரின் நடுவே நான் இருக்கிறேன். உன் வலியின் நடுவே நான் இருக்கிறேன். உன் தனிமையின் நடுவே நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது.
உன் எதிர்காலம் என் கண்களில் பிரகாசமாக இருக்கிறது. என் பிள்ளையே, உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் வலியை குணமாக்குவேன். உன் இருளை ஒளியாக்குவேன். உன் கண்ணீரை ஆனந்தமாக்குவேன். உன் வாழ்க்கையின் முடிவு மகிமை. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் வாழ்வின் பக்கங்கள் கண்ணீரால் நனைந்திருந்தாலும் அந்த கண்ணீர் என் கரங்களில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. நீ மறைத்து வைத்த வலிகளை யாரும் அறியாவிட்டாலும் நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு அலைவையும் அறிந்திருக்கிறேன். நீ உன்னை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. துயரத்தில் கூட இயேசு உன் பக்கத்தில் இருப்பார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்தது போல இருந்திருக்கிறது. அந்த இருள் உன்னை நெருடியது, உன் ஆன்மாவை வாட்டியது. ஆனால் நினைவு கொள், நான் உலகத்தின் ஒளி. என்னோடு நடப்பவன் ஒருபோதும் இருளில் நடந்துவிட மாட்டான். உன் பாதையை வெளிச்சப்படுத்தும் விளக்காய் நான் இருக்கிறேன். உன் இதயத்தில் ஒளி பாயச் செய்வேன். என் குழந்தையே, உன் மனதில் சோர்வு இருந்திருக்கலாம், உன் ஆவி பலவீனமடைந்திருக்கலாம். ஆனால் என் கிருபை உனக்கு போதுமானது. நீ உன் பலத்தில் அல்ல, என் வல்லமையில் நடக்கிறாய். உன் குறைகள் உன்னை விழச் செய்யாது, என் கிருபை உன்னை நிலைநிறுத்தும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ தடுமாறினாலும் என் வல்லமை உன்னை தாங்கும். என் பிள்ளையே, உன் பாவங்களின் சுமை உன்னை அழுத்தியிருக்கிறது. உன் உள்ளத்தில் குற்ற உணர்ச்சி நிறைந்திருக்கிறது. ஆனால் என் சிலுவையை நினைவுகொள். என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிட்டது. என் காயங்கள் உன் குணத்திற்கு மருந்து. என் மரணம் உன் வாழ்க்கையின் தொடக்கம். நீ பழையவள் அல்ல, நீ புதிய படைப்பு. நான் உன்னை முழுமையாகச் சுத்தமாக்கினேன். என் குழந்தையே, உன் பாதையில் புயல்கள் எழுந்திருக்கலாம், அலைகள் உன் படகை உலுக்கியிருக்கலாம். ஆனால் நான் உன்னோடு இருந்தேன். நான் சொன்னேன், அமைதியாயிரு. அலைகள் அடங்கின, காற்று நிறுத்தப்பட்டது. நீ புயலின் நடுவிலும் பாதுகாப்பாயிருந்தாய். உன் படகு மூழ்கவில்லை, ஏனெனில் என் கரம் அதைத் தாங்கி நின்றது. என் பிள்ளையே, உன் கண்ணீரில் விதைத்தாய், உன் நெஞ்சில் சுமையோடு நடந்தாய். ஆனால் நான் உனக்குச் சிரிப்பில் அறுவடை செய்யும் நாளை அளிக்கிறேன். உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் துயரத்தை ஆனந்த கீதமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக மாற்றுவேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் மூடிய கதவுகள் இருக்கலாம். ஆனால் நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நான் திறப்பது நித்திய கதவு. அந்த கதவின் வழியாக நடந்தால் உன் வாழ்க்கை புதிதாய் மலரும். இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பலமுறை நான் தோல்வியடைந்தேன் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ தோல்வியடைந்தவள் அல்ல.
உன் ஒவ்வொரு தோல்வியிலும் என் கிருபை உன்னை தாங்கியது. உன் ஒவ்வொரு விழுந்திடத்திலும் என் கரம் உன்னை எழுப்பியது. உன் வாழ்க்கை தோல்வியின் கதை அல்ல, அது என் கிருபையின் சாட்சி. என் குழந்தையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்பட்டிருக்கலாம், உன் மனம் தளர்ந்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உன் அடிகளை நிலைநிறுத்துகிறது. என் வாக்குத்தத்தம் வானத்தையும் பூமியையும் விட நிலைத்தது. நான் சொன்னது ஒருபோதும் வீணாகாது. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் உன் ஆன்மா வலிமை பெறும். என் பிள்ளையே, உன் மனதில் அச்சம் எழுந்திருக்கலாம். நாளையைக் கண்டு பயப்படுகிறாய். ஆனால் நினைவு கொள், நாளை உனக்கு முன் நான் இருக்கிறேன். உன் பாதையை முன்பே தயார் செய்திருக்கிறேன். எந்த எதிரியும் உன்னை வெல்லாது, எந்த இருளும் உன்னை விழுங்காது. நான் உன் கேடயம், நான் உன் பாறை, நான் உன் கோட்டை. என் நிழலில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். என் குழந்தையே, நீ வழி தெரியாமல் தடுமாறுகிறாயா? நான் வழி. நீ இருளில் சிக்கிக் கொண்டாயா? நான் ஒளி. நீ வாழ்வின் அர்த்தத்தைத் தேடுகிறாயா? நான் வாழ்க்கை. என்னோடு சேர்ந்தவன் ஒருபோதும் பசியோ தாகமோ அனுபவிக்க மாட்டான். நான் தரும் வாழ்வு நித்திய ஓடை. நீ அதில் அருந்தினால் உன் ஆன்மா நிறைவடையும். என் பிள்ளையே, உன் உள்ளம் நொறுங்கியிருக்கலாம், உன் இதயம் சுமையோடு வாடியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஆற்றுவேன். நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நான் உன் வலியை குணமாக்குவேன். நான் உன் ஆன்மாவை நிம்மதியாய் மாற்றுவேன். உன் வாழ்வின் முடிவு மகிமையாகும். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. என் குழந்தையே, நீ என் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். என் குரலில் சாந்தி இருக்கிறது. என் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. என் சத்தம் உன் ஆன்மாவை உயிர்ப்பிக்கும். நான் உன் இதய கதவைத் தட்டுகிறேன். நீ திறந்தால் நான் உள்ளே வந்து உன்னோடு வாசம் செய்வேன். நீ என் நண்பனும் என் மகனும் என் மகளும். என் மேசையில் உனக்காக இடம் வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் பிறர் உன்னை நிராகரித்திருக்கலாம், உன்னை விட்டு விலகியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன். என் கைகள் உன்னை தழுவிக் கொண்டிருக்கின்றன. என் அன்பு உன்னோடு இருக்கிறது. அது ஒருபோதும் குறையாது, அது ஒருபோதும் உலராது. அது நதியாய் ஓடுகிறது. அது வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழ்ந்தது. என் குழந்தையே, நான் உன் மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக உயிரைக் கொடுப்பான். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ வழி தவறினாலும் நான் உன்னை தேடிக் கொண்டு வந்து என் தோள்களில் சுமப்பேன். நீ என் ஆட்டுக்குட்டி, நான் உன் மேய்ப்பன். என் குரலில் உன் ஆன்மா அமைதி பெறும். என் பிள்ளையே, உன் கண்ணீரின் நடுவே நான் இருக்கிறேன். உன் வலியின் நடுவே நான் இருக்கிறேன். உன் தனிமையின் நடுவே நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் என் கைகள் உன்னை தாங்குகின்றன. உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பக்கங்கள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கலாம்.
ஆனால் அந்த பக்கங்கள் இறுதியில் மகிமையால் நிறைந்திருக்கும். நான் உன் கதையை எழுதுகிறேன். அந்தக் கதையின் முடிவு வெற்றி. நீ சிரித்துக்கொண்டே பாடும் நாளை நான் உனக்குக் கொடுப்பேன். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நான் உன் இயேசு. நான் உன் மீட்பன். நான் உன் மேய்ப்பன். நான் உன் நண்பன். நான் உன் அன்பு. உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக்குவேன். உன் கண்ணீரை ஆனந்தமாக்குவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் இதயம் எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் என் வார்த்தைகள் உனக்கு தாகம் தீர்க்கும் நீராக இருக்கும். உன் கண்ணீர் எவ்வளவு ஆழ்ந்திருந்தாலும் என் கரம் அதைத் துடைக்கும். நீ உன் வாழ்வில் துன்பத்தைச் சந்தித்திருக்கிறாய். உன் மனதில் என் வாழ்வில் அமைதி இருக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், ஆம், நான் உனக்கு அமைதியைத் தருகிறவன். உலகம் தரும் சாந்தியல்ல, நித்திய சாந்தி. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பாதையில் பல முறை விழுந்திருக்கலாம். உன் கால் தடுமாறியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. என் கரம் உன்னை எழுப்பியது. என் வல்லமை உன்னை நிலைநிறுத்தியது. உன் பலம் போதாவிட்டாலும் என் கிருபை உனக்கு போதும். நான் உன் வாழ்க்கையை தாங்குகிறவன். உன் ஆன்மா என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் சுமையைச் சுமந்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிறாய். அந்த சுமையை நீ தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. உன் பாரத்தை என் காலடியில் வை. என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நான் உன் ஆன்மாவுக்கு ஓய்வைத் தருகிறவன். நீ உன் பலத்தில் நடக்க வேண்டியதில்லை, என் கிருபையில் நடக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் பாவங்களை நினைத்து நீ குற்ற உணர்ச்சியில் சிக்கியிருக்கலாம். ஆனால் என் சிலுவையைப் பார். என் இரத்தம் உன் பாவங்களை சுத்தமாக்குகிறது. என் காயங்கள் உன் குணத்திற்கு மருந்து. என் மரணம் உன் வாழ்க்கையின் தொடக்கம். நீ இனி பழையவள் அல்ல, நீ புதிய படைப்பு. உன் கடந்த காலம் உன்னை அடிமையாக்காது. என் கிருபையில் நீ சுதந்திரம் பெற்றவள். என் குழந்தையே, உன் வாழ்வின் பாதையில் புயல்கள் எழுந்திருக்கலாம், அலைகள் உன் படகை உலுக்கியிருக்கலாம். ஆனால் நான் உன்னோடு இருந்தேன். என் குரல் சொன்னது, அமைதியாயிரு. அலைகள் அடங்கின, காற்று நிறுத்தப்பட்டது. உன் படகு மூழ்கவில்லை, ஏனெனில் என் கரம் அதைத் தாங்கிக் கொண்டிருந்தது. புயலின் நடுவிலும் நீ பாதுகாப்பாயிருந்தாய். என் பிள்ளையே, நீ கண்ணீரில் விதைத்தாய், உன் நெஞ்சில் சுமையோடு நடந்தாய். ஆனால் நான் உனக்குச் சிரிப்பில் அறுவடை செய்யும் நாளைத் தருகிறேன். உன் சோகத்தை சந்தோஷமாக மாற்றுவேன்.
உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் துயரத்தை ஆனந்தக் கீதமாக மாற்றுவேன். உன் இருளை ஒளியாக மாற்றுவேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் உனக்கு இருந்திருக்கலாம். ஆனால் நான் திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நான் திறப்பது நித்திய கதவு. அதில் நுழைந்தால் உன் வாழ்க்கை புதியதாக மலரும். இயேசு உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் தருவார். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது.